ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Bengaluru Snēhite. இன்றைக்கு பிப்ரவரி 16ஆம் தேதி வருகின்ற ரத சப்தமி என்று செய்யப்படும் ரதம் பற்றி பார்க்கலாம். ரத சப்தமி என்பது சூரிய தேவன் தனது 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தை வடகிழக்கு திசையில் திருப்பி பயணிக்கும் நாளாகும். சூரியன் தனது தெற்கு நோக்கிய தட்சிணாயன பயணத்தை முடித்துக்கொண்டு வடக்கு நோக்கிய உத்தராயண பயணத்தை மேற்கொள்ளும் நாளே ரத சப்தமி ஆகும். இந்த காலம் வசந்த காலத்தின் ஆரம்பமாகவும் அறுவடை காலத்தின் தொடக்கமாகவும் உள்ளது. இந்த நாள் சூரிய தேவனின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. சூரிய தேவனின் தேரிலுள்ள 7 குதிரைகள் 7 வண்ணங்களை கொண்ட வானவில்லை குறிப்பதாகும். மேலும் 7 குதிரைகள் வாரத்தின் 7 நாட்களையும் குறிப்பதாக கூறப்படுகிறது. அதாவது சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை உள்ள 7 நாட்களாகும். ரதத்தில் உள்ள 12 சக்கரங்களும் 12 ராசிகளை குறிக்கிறது. சூரியனின் சொந்த வீடாக சிம்ம ராசி உள்ளது. சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் பயணித்து திரும்பி வருவதற்கு ஒரு வருடம் ஆகிறது. ரத சப்தமி அன்று சூரிய பகவானை வணங்குவதால் சூரியனின் ஆற்றலையும் ஒளியையும் பெறலாம் என்பது ஐதீகம். ரத சப்தமி அன்று விரதம் இருந்து எருக்கன் இலைகளை தலையில் வைத்து நீராடினால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். ரத சப்தமிக்கு அடுத்த நாள் வருவது அஷ்டமி திதி. அதை பீஷ்மாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பீஷ்மருக்கு தர்ப்பணமும் நம் முன்னோர்களுக்கு பித்ரு பூஜையும் செய்வதால் நம் பாவங்கள் நீங்கி சுகமான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ரத சப்தமி அன்று ரதம் கோலத்தை அரிசி மாவினால் போட்டு ரதத்தை இவ்வாறு செய்து சூரிய பகவானை வழிபடலாம். ரதத்தின் அடிப்பகுதியில் 4 சிறிய வெங்காயங்களை கொடுத்து மேற்பகுதிக்கு அவரைக்காயை பயன்படுத்தலாம். ரதத்தின் உள்ளே சூரிய பகவானாக வெற்றிலையில் மஞ்சளில் சூரியனை வரைந்து வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் மூலமுதற் கடவுளான கணபதியை வழிபாடு செய்த பிறகே மற்ற தெய்வங்களுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும். ரதத்தை நாம் பட்டை அவரைக்காய், கொம்பு அவரைக்காய், பச்சை மிளகாயிலும் செய்யலாம்.
ரத சப்தமி அன்று 7 எருக்கன் கிளைகளை கால், கை, தோள்பட்டை மற்றும் தலையில் வைத்து அத்துடன் அக்ஷதை, மஞ்சள் வைத்து நீராட வேண்டும். பெற்றோர் மற்றும் துணைகளை இழந்தவர்கள் பச்சரிசி, கருப்பு எள் சேர்த்து நீராட வேண்டும். இவ்வாறு செய்வதால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை வராது என புராணங்கள் கூறுகின்றன. ரத சப்தமி அன்று நாமும் இவ்வாறு ரதம் செய்து சூரிய பகவானை வழிபட்டு அவருடைய அருளையும் ஆசியையும் பெறுவோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரத சப்தமி என்று செய்யப்படும் ரதம் பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for watching. Please subscribe my channel.